மேக ஸ்தம்பமே, வெண்மையானவரே, மேக ஸ்தம்பமே, ஊற்று தண்ணி ஜீவநதி, ஊற்று தண்ணி ஜீவநதி, ஆனந்த தைலமே. சேர்ந்து எல்லாரும் ஆனந்த தைலமே, பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, மணி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழியும் ஆவியே, ஆவியே, மழையாக பொழியும். சேர்ந்து எல்லாரும் கேட்போமா? பரிசுத்த ஆவியானவரே, ஒரு அபிஷேக மழையாய் ஆண்டவர் எங்க எல்லார் மேலும் பொழியப்படும்படியாய் ஒரு வாஞ்சையோடு அர்ப்பணிக்கிறோம். மீண்டும் ஒரு விசை, ஒரு தாகத்தோட ஆவியே ஆவியே மழையாக பொழியும் ஆவியே. எங்கள் அன்பின் பரலோகத்தின் நல்ல பிதாவே, எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. மனமகிழ்ச்சியான இந்த பரிசுத்த ஆராதனைக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, உங்க சமூகத்தில் வந்து உம்மை ஆராதிக்க தேவன் தந்த நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரத்தின் முதலாவது நாள் உங்க பாதத்திலே வந்து உம்முடைய தெய்வீக ஆண்டவர் பிரசன்னத்துக்குள்ளாய் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை ஆராதிக்க நீ தந்த நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாளின் ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதியும். நல்ல பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே, இந்த ஆராதனை முழுவதிலும் எங்களை ஆளுகை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒரு அபிஷேக மழையாய் எங்க எல்லாருமே ஊற்றப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீங்க இல்லாத ஒரு ஆராதனை எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யாத ஒரு ஆராதனை எங்களுக்கு வேண்டாம், செய்யாத ஒரு ஆராதனை எங்களுக்கு வேண்டாப்பா. நாங்கள் ஆண்டவரே கூடி ஆராதிக்கும் பொழுது அன்றைக்கு மேல் வீட்டறையில இறங்கிய நல்ல பரிசுத்த ஆவியானவர் எங்கள் எல்லார் மேலும் உம்முடைய ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை ஊற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் வெறுமையாய் உம்மை ஆராதிக்காமல், மாம்சத்தில் உம்மை ஆராதிக்காமல், ஆவியோடும் உண்மையோடும் உம்மை தொழுது கொள்ள பரிசுத்த ஆவியால் உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். சின்ன பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் ஒவ்வொருவரும் மீது உம்முடைய ஆளுகை இருக்கட்டும்ப்பா. இந்த ஆராதனை முழுவதும் மீது உம்முடைய ஆளுகை இருக்கட்டும்ப்பா. இந்த ஆராதனை முழுவதையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க.
கர்த்தர் நாம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த வரவிடத்தை கொண்டு வாங்கப்பா. இந்த ஆராதனை எங்கள் விரோதமாக எல்லா தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். எல்லா நிர்விசாரத்தின் ஆவிகள், எல்லா சோம்பலின் ஆவிகள், எல்லா தூக்க மயக்கத்தின் ஆவிகள், அன்று எல்லா தடை பண்ணுகிற பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தால் கட்டி செபி, இயேசுவின் நாமத்தால் கட்டி செபிக்கிறோம். கர்த்தர் இந்த ஆராதனை முழுவதும், கர்த்தர் இந்த ஆராதனை முழுவதையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீர் ஆளுகை செய்.